அடுத்து கேட்குறாங்க, சலாமத்து பூந்தமல்லியிலேருந்து கேட்குறாரு, ஜும்மாவும் பெருநாளும் வெள்ளிக்கிழமை வந்தால் ஜும்மா தொழாமல் இருக்கலாம் என்று ஹதீஸ் உள்ளது. அவர் தெரிஞ்சிட்டு கேள்வி கேட்கிறார். விரும்பினால் ஜும்மா தொழலாம் என்றும் நாம் ஜும்மா நாம் ஜும்மா தொழுவோம் என்றும் ஹதீஸ் உள்ளது. அப்படியானால் ஜும்மாவை எந்த நேரம் நபிகள் தொழுதார்கள் அப்படின்னு கேட்கிறார். என்ன கேட்கிறாருன்னு கேட்டால், வெள்ளிக்கிழமையை பொறுத்த வரைக்கும் ஜும்மான்னு ஒரு கடமை இருக்குது. அன்றைய தினம் பார்த்து பெருநாள் வந்துருச்சு. அப்படி வந்தால் நமக்கு மார்க்கத்தில் ஒரு சலுகை தந்திருக்கிறாங்க. என்ன சலுகை? நீங்கள் விரும்புனா பெருநா தொழுவுறீங்கல்ல, அதோடு நீங்கள் போய்க்கிறலாம், ஜும்மாவுக்கு வராமல் இருக்கலாம். இந்த ஜும்மா இடத்துக்கு அந்த பெ பெருநாள் தொழுகை நின்றும். விரும்பினால் ஜும்மாவுக்கு வரலாம். ஆனால் இமாமாக இருக்கிற நான் ஜும்மா நடத்துவேன். இப்படி ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க. நாங்கள் ஜும்மா நடத்துவோம், நீங்கள் விரும்புகிறவர்கள் ஜும்மாவில் கலந்து கொள்ளலாம், விரும்பாதவர்கள் உங்கள் விருப்பத்தை சார்ந்து நீங்கள் வாட்டில் ஜும்மா பெருநாள் தொழுதுட்டீங்கன்னா ஜும்மாங்கிற கடமை நீங்கி விட்டது என்ற விஷயம் இருக்கிறது. அப்போ அவர் என்ன கேட்குறாருன்னா, பெருநாளும் வந்து ஜும்மாவும் நடத்த ரெண்டுக்கும் எந்த நேரத்தில் செஞ்சுருப்பாங்க? பெருநாள் ஒரு நேரம் முடிஞ்சிச்சு, பாரு ஜும்மா தொழுகை எப்போ தொழுதாங்க, அதுக்கு ஏதாவது நேரம் இருக்கான்னு கேட்குறாங்க. நேரம் இருக்குது. எப்படி இருக்குன்னு கேட்டால், இது வந்து பைஹக்கில் உள்ள சுனல் குப்ராவில் இருக்கிற ஒரு ஹதீஸு. அபு ஹுரைரா அறிவிக்கிறாங்க, இஜித்தமா ஈதானி அலா ஹதி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் வந்து ரெண்டு பெருநாள் ஒன்று சேர்ந்து விட்டது. ரெண்டு பெருநாள் எதை சொல்கிறாங்கன்னு கேட்டால், வெள்ளிக்கிழமை ஒரு பெருநாள், பெருநாள்ன்ற ஒரு பெருநாள் இருக்குல்ல, அது ஒரு பெருநாள். அப்போ இஜ்தமா ஈதானி அலா ஹதி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் வெள்ளிக்கிழமை என்று பெருநாள் வந்தது. வந்தவொடனே சொன்னாங்க, ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க மக்கள்கிட்ட, இன்னஹு கது இஜ்தமா ஈதுக்கும் ஹாதா, இந்த பெருநாளும் ஒரு ஜும்மா ஜும்மாவும் ஒன்று சேர்ந்து விட்டது, இப்போ ஒன்றா வந்து விட்டது. ஓ இன்னா முஜம்மியூன், நாங்கள் ஜும்மா தொழ போகிறோம் பெருநாள் தொழுகைக்கு அப்புறம். ஃபமன்ஷா ஐ ஜம்மிய, உங்களில் யார் ஜும்மா தொழ விரும்புகிறீர்களோ சொல்லி ஜம்மி, ஜும்மா தொழ சேர்ந்து கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு, ஃபலம்மா சல்லல் ஈத, பெருநா தொழுத பொழுது ஜம்மா ஜும்மா தொழுதார்கள். ரொம்ப டைம்லாம் கொடுக்கல, பெருநா தொழுகை முடிஞ்சு விட்டதா போகிறவங்க போங்க, இப்போ ஜும்மா தொழ போகிறோம் அப்படி ஜும்மா நடத்திட்டாங்க. பெருநாள் தொழுகை ஒரு ஒம்பது மணிக்கு முடிஞ்சுன்னு சொன்னால் ஒம்பது மணிக்கே ஜும்மாவும் முடிஞ்சிடும், ஜும்மா ஆரம்பிச்சிடும். பெருநாள் தொழுகை ஒரு எட்டரை மணிக்கு முடிச்சேன்னு சொன்னால் லோகர் வரைக்கும் காத்திருக்க வேண்டியதில்லை. சலுகையாக வர்ற இருக்கிறவங்க இருங்க, தொழுகை நடக்க போகுது. இப்போ விரும்பினால் பெருநாளோடு போய்கிட்டு இருக்கீங்க, இல்லைன்னு சொன்னால் இப்போ ஜும்மா தொழுகை போகிறோம், அதுலேயும் கலந்துட்டு போங்க என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. அது எப்போ தொழுதாங்களாம்? பெருநாள் தொழுகை முடித்த உடனே சல்லல் ஈத சல்லல் ஜும்மா ஈத ஈத தொழுகையை தொழுது தொழுத உடனே ஜம்மா ஜும்மாவை நடத்தினார்கள். பெரிய பிரேக்கெலாம் விடலை. திடலில் திடலில் வந்து பெருநாள் தொழுகை நடத்துவாங்க, உடனே பள்ளிக்கு வந்து என்ன செய்வாங்க, ஜும்மாவை நடத்திடுவாங்க. அப்போ ஜும்மாவுடைய நேரம் வந்து ஜவாலுக்கு முன்னாடியே வருதுங்கிறதுக்கு ஒரு ஆதாரமாக இருக்கிறது. பெருநாள் தினத்தில் வந்து எட்டரை மணி ஒம்பது மணிக்கெல்லாம் கூட ஜும்மா தொழுது விடலாம். அதனால வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த முன் நேரத்தில் தான் ஜும்மாவை நடத்தி விட்டார்கள். பெருநாள் பெருநாள் தினத்தில் ஒரு சலுகை, ஜும்மா விடுவதற்கே சலுகை இருக்கிற மாதிரி ஜும்மாவுடைய நேரத்தையும் முன்னாடியே, ஜும்மாவுடைய நேரத்தில் எப்பவுமே அந்த சலுகை இருக்கிறது, அதை விலக்கி கொள்ள வேண்டும். இதே மாதிரியான ஒரு கேள்வி தான் அது. ரெண்டையும் தொகுத்து பக்கத்து பக்கத்தில் ஒன்று வச்சிருக்கிறோம். அதே மாதிரி ஒரு கேள்வி கேட்குறாங்க. வெள்ளிக்கிழமையில் பெருநாள் வந்துவிட்டால் பெருநாள் தொழுகை தொழுது விருப்பப்பட்டால் ஜும்மா தொழுகைக்கு செல்லலாம், விருப்பப்பட்டால் ஜும்மா தொழாமல் இருக்கலாம் என்பதை ஹதீஸின் வாயிலாக புரிய முடிகிறது. ஆனால் சில பேர் அந்த பெருநாளில் லுகர் தொழுகையும் அவசியமில்லை என்கிறார்கள். இது பற்றி தெளிவுபடுத்தவும். கடையநல்லூர்லேருந்து அன்வர் ராஜாங்கிறவர் கேட்டிருக்கார். அதாவது பெருநாள் தினத்தில் வந்துங்க வெள்ளிக்கிழமை பெருநாள் வந்துச்சுன்னு சொன்னால் மூணு தொழுகை சம்பந்தமான ஒரு முடிவுக்கு நம்ம வர வேண்டி இருக்கிறது. பொதுவாக ஒரு நாளில் வந்து லுகர் இருக்கிறது, வெள்ளிக்கிழமை என்பதனால லுகருக்கு பதிலாக ஜும்மா தொழுகை வந்து விடுகிறது. அன்னைக்கு பெருநாள் வந்துருச்சுன்னு சொன்னால் அதுக்கு பதிலாக எது வந்துடுது, பெருநாள் தொழுகை வந்துடுது. இப்படி இருக்கும் பொழுது இந்த ஜும்மாவை ஜும்மா அன்னைக்கு நம்ம என்ன செய்கிறோம், பெருநாள் தொழுது விட்டு சரி ஜும்மாவுக்கு தான் சலுகை இருக்குல்ல, விரும்புனா போகலாம், விரும்பாட்டி ரெஸ்ட் எடுக்கலாம்னு இருக்குல்ல, விரும்பா ரெஸ்ட் எடுத்துக்கொண்டோம். இப்போ லொகரு தொழுகணுமா என்று கேட்குறாங்க. லொகர் எதுக்கு தொழுகணும்? லொகருக்கு தானே ஜும்மா. வெள்ளிக்கிழமை எது லொகரு? லொகருக்கு பதிலாகத்தான் ஜும்மா. வெள்ளிக்கிழமை லொகர் இல்லை, ஜும்மா தான் இருக்கிறது. அப்போ ஜும்மாவை அந்த ஜும்மாவை கூட விட்டுருன்னு சொன்ன பிறகு லொகர் எப்படி ஒரு கடமையாக முடியும்? அன்றைக்கு லொகரும் கிடையாது. வெள்ளிக்கிழமைக்கு ஜும்மா எதுக்கு ஜும்மா வேணாண்டாங்க? ஒரு சந்தோஷமாக நல்லா நல்லா பயங்கரமாக சாப்பிட்டு விட்டு என்ன செய்வாங்க, ஒரு மயக்கத்தில் இருப்பாங்க. இல்லாட்டி ஏதோ சொல்கிறாங்க பெரிய விஷயமா இது, நல்லா காலைல சாப்பிட்ருப்பாங்க, ஒரு மந்தமாக இருக்கேன், இப்போ ஒருக்கா அப்போ ஒருக்கா வர சொன்னால் மக்கள் சிரமப்படுவாங்க அப்படிங்கிறதுனால செலவு கொடுத்துவிட்டு லொகரை தொழுன்னா ரெண்டரைக்கா தொழுதுக்கு செலவு கொடுத்தாச்சு, அப்போ நாலரைக்கா தொழுன்னு சொல்லுவாங்களே, சலுகைக்கு மீனிங் இல்லாமல் போயிடுது. அது சலுகை கொடுத்தா எதுக்குன்னு கேட்டால் அந்த பெருநாளுடைய ஒரு சந்தோஷத்துக்காக வேண்டி நிறைய இந்த பாட்டு படிக்கிறவங்க கூட செலவு கொடுத்தாங்களா இல்லையா? ரசூல்லாவுக்கு முன்னாடி தஃப் அடிச்சுக்கிட்டு பாட்டு படிக்கிறாங்க. அப்போ அபூபக்கர் வந்து கண்டிக்கிறாங்க, என்ன இது ரசூல்லாவுக்கு முன்னாடி சைத்தாவனை பார்க்குறீங்கன்ட்டு. அப்போ ரசூல்லா என்ன செய்யறாங்க, விட்டுருங்க, இன்னைக்கு பெருநாள் தினம், இன்னைக்கு ஒன்றும் சொல்லாதீங்க அப்படின்னு. இந்த பெருநாள் என்பதற்காக வேண்டி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்ற நாளில் விரும்பாத ஒரு செயலை கூட அன்றைக்கு கொஞ்சம் தளர்த்தி விட்டுருக்குறாங்க. அதனால் பெருநாள் தினத்தில் வந்து இந்த ஜும்மாவும் பெருநாளும் வந்தால் மக்களுக்கு சிரமம் என்பதற்காக வேண்டி நீங்கள் ரெண்டையும் விரும்புனவங்க தொழுதுட்டு போங்க. பள்ளிவாசல் ஜும்மா நடத்துவோம், அப்போ ஜும்மா நடத்தி லோகரம் நடத்துவாங்களப்ப ஜும்மா நடக்கும். அதனால நீங்கள் அப்படி லொகர தொழுகைங்கிறது கடமை கிடையாது. ஏன்னா லொகருக்கு பதிலாக ஜும்மா, ஜும்மாவுக்கு பதிலாக பெருநாள். பெருநாளை தொழுது விட்டால் அன்னைக்கு ஜும்மாவும் கிடையாது லொகரும் கிடையாது. விரும்பினீங்கன்னு சொன்னால் பெருநாளை தொழுதுட்டு ஜும்மாவிலும் கலந்து கொள்ளுங்க. அப்படி தான் மார்க்கத்திலே சட்டம் இருக்கிறது.